ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, நான் சொன்ன இப்போ பொதுவாக மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடக்குது. அவங்களுக்கு தெரியல ஏழரை சனி நடக்குது, இந்த ச ஏழரை சனியால் தான் பிரச்சனைங்கிறதே தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய யூடியூப்பில் திறந்தோம்னாக்கா பெரிய பெரிய ஜோதிடர்கள் பேர் நேம் வாங்கினவங்க ஃபெமிலியாரிட்டியாக இருப்பாங்கள்ல, அவங்களாம் கூட ரொம்ப நான் பாசிட்டிவாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய உண்மைத்தன்மையை மறைத்து நிஜமாக இந்த மேஷராசிக்கு என்ன சொல்லணுமோ அந்த உண்மையை மறைத்து போலியான சில வாக்குறுதிகளை கொடுத்துட்றாங்க. இப்படி இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறது, அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையா இல்லையா நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஆமாம் சாமி, அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு நிஜமாலுமே திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது. திடீர்னு நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு அரசு அதிகாரி ஒரு குறிப்பிட்ட பதவியில் இருக்காங்க, இஇ போஸ்ட்டில் இருக்காங்க, ஒரு நல்ல இன்ஜினியரிங் போஸ்ட்டில் இருக்காங்க, அரசாங்க துறையில் இருக்கிறாங்க, நீர்வளத்துறையில் இருக்கிறாங்க. நல்லா போய் மினிஸ்டருக்கும் எனக்கும் நல்லா போயிட்டு இருந்தது சாமி. மினிஸ்டரை வந்து கொஞ்சம் மாற்றி விட்டாங்க, இலாக்கா மாற்றினாங்க, புது அந்த இலாக்காவுக்கு புது மினிஸ்டர் வந்தாங்க. வேணும்னே என்னை வச்சு பண்ணுறாங்க. அவர்கிட்டேருந்து நம்மக்கிட்ட என்ன கிடைக்கும், என்கிட்டேருந்து என்ன கிடைக்கும், இந்த மாதிரியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க சாமி. நான் வீட்டுக்கு வந்து சூசைட் கூட பண்ணிக்கலாமான்னு நான் பார்த்துட்டேன். அப்போ ஏழரை சனி எங்கே வேலை செய்யுது பாருங்கள் மேஷ ராசிக்கு. அப்போ மேஷ ராசி என்பர்களே, நீங்கள் எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அந்த ஷாப்பு இந்த ஷாப்பு நான் தனித்தனியாக சொல்ல போகிறதே இல்லை. எனி பிஸ்னஸ், உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அப்போ அந்த தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், அல்லது வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் உள்ளது, கவனம் தேவை. ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்து போச்சு சாமி. இப்போ நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும், இந்த மாதம் நான் வெளியில் வந்துடுவேனா, எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, அல்லது ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருக்கிற சாமி நான் காப்பாற்றிட முடியுமா, வீட்டை காப்பாற்ற முடியுமா, அல்லது பிஸ்னஸை காப்பாற்ற முடியுமா, இந்த இடம் ஒரே பிரச்சனையாக இருக்குங்க சாமி, வாஸ்து தோஷங்கள் இருக்குது, இல்லை இடதோஷங்கள் இருக்குது. நான் எப்பொழுதுமே ஆதாரத்தோடு சொல்வது உண்டு. அப்படி தான் இப்போ நிறைய அந்த திருப்பூர் சைட்லேருந்து நிறைய ஃபோன் கால்ஸ், இந்த ட்ரம்ப்புடைய பிரச்சனைக்கு பிறகு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு செய்யக்கூடியவர்கள், அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, லாஜிஸ்டிக் கம்பெனிஸு, இவங்கெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சடனாக. அப்போ இதெல்லாம் என்ன பிரச்சனை, ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு சில பிரச்சனைகள். அப்போ பாருங்கள் மேஷராசி என்பர்களே, அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் ரிலேட்டடாக பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதெல்லாம் இந்த நவம்பர் மாதம் கிளியர் ஆகும். அதற்கான காம்பினேஷன்ஸ், அந்த பிளானட்ஸுடைய காம்பினேஷன்ஸ், கிரக அமைப்புகள் அமைகிறது.
அப்போ உடனே சாமி நான் இந்த பிரச்சனை இருக்கேன் பாருங்கள், நீங்கள் சொன்ன கிரக அமைப்பு எனக்கு இருக்குது சாமி, எனக்கு இது சரியாகுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பர்த்து சார்ட்டை வச்சு தான் நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஆனால் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே பணவரவு தனவரவு இருக்கும், பண கஷ்டங்கள் விலகும், குறிப்பாக வீண் பழி அவமானங்கள் குறையும். தேவையில்லாமல் உங்களை டார்ச்சர் பண்ணுறது, தேவையில்லாமல் உங்களை இம்சை பண்ணுறது, அல்லது ஒரு கார்னர் பண்ணுறது, டார்கெட் பண்ணுறது, அது ஃபேமிலியில் அல்லது குடும்பத்திலையா இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், அல்லது தொழில் அமைப்புகளில், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அரசியலில், சினிமா துறையில், அரசியலில் உங்களை கார்னர் பண்ணுறது, பதவிகளை வச்சு உங்களை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி ஒரு ஒரு அரசியல் சூழ்ச்சி செய்வது, அரசியல் பழிவாங்குதல், அல்லது ஒரு என்கொயரிஸு, நிறைய என்கொயரிஸ் நடக்கிறது. இப்போ மேஷராசிக்கு இந்த என்கொயரியால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். அதே போல தான் இந்த stock market, share market, trading பண்ணுறது, இதெல்லாமே மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இதுலேருந்து நம்ம எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம முன்னுக்கு வர முடியுமா? அல்லது ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிற சாமி, ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க சாமி, தொடர்ந்து கம்பெனி வந்து லாஸில் போயிட்டுருக்கு, அல்லது தேவையில்லாத ஒரு ஆர்டர்ஸ்லாம் நல்லா இருக்குது, ப்ரொடக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, லேபரும் அங்கே வரக்கூடிய ஃபண்டும் தான் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் திடீர்னு ஏற்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி ஒரு அக்யூரேட்டாக அடித்து சொல்கிறோம், இதுதான் உனக்கு பிரச்சனையாக இருக்கும்னு. உங்கள் பிரச்சனை எப்படி நீங்கள் யாருன்னே நமக்கு தெரிய போகிறது இல்லை, இங்கே எங்கே இருக்கீங்கன்னே எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ அக்யூரேட்டாக புள்ளி வச்சு நாம் சொல்கிறோம், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு தீர்வு என்னன்னு நமக்குத்தான், எனக்குத்தான் தெரியும். இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணணும், இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் அல்லது பிராயச்சித்தங்கள் அல்லது என்ன மாதிரியான யாகங்கள் செய்யலாம். ஆனால் மேஷ ராசி என்பர்களே, அது மாதிரி தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகளாக இருக்கலாம், பிஸ்னஸ் போட்டிகளாக இருக்கலாம், போட்டி பொறாமைகள் குடும்பத்திலேயே கூட இருக்கலாம், கலகங்கள் இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் செய்வினை கோளாறுகள், மனசில் பயம், ஒரு டிப்ரெஷன்ஸ், செய்வினை கோளாறுகள் அல்லது பூமி தோஷம், இடதோஷம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அவையெல்லாம் இந்த நவம்பர் மாதம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அது எப்படி தானாக போகுமா? இல்லை, அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும். அதற்கான வழிபாடுகளை அறிந்து அதுக்கு என்ன மாதிரியான பிராயச்சித்தங்கள், அதுக்கு என்ன மாதிரியான பூஜைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத அறிந்து நம்பிக்கையோடு செய்வீர்களே ஆனால் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமையும் மேஷராசி அன்பர்களே.